Hi friends, இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு நாற்பத்தி ஒன்பது. ஏன் ஃபோர் டிஜிட் கொடுத்துருக்கேன்னா இதுக்குள்ளே ஃபுல் வின்னிங் இருக்குது. இங்கே பாருங்கள், டைமண்ட்ஸ் மெம்பருக்காக ஸ்பெஷலாக கொடுத்தது. ரிசல்ட்டு ஜீரோ ரெண்டு நாற்பத்தி ஒன்பது. டைமண்ட்ஸ் மெம்பர் கொடுத்தது ஜீரோ ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது. ஒரே ஒரு நம்பரில் ஃபைவ் லேக்ஸ் அஞ்சு லட்ச ரூபா மிஸ் ஆயிடுச்சு. நான் டைமண்ட்ஸ் மெம்பருக்கு ஸ்ட்ராங் சொல்லி கொடுத்தேன். ஏ போர்டு பி போர்டில் ரெண்டு ஸ்ட்ராங்கு, ஏ போர்டில் மட்டும்தான் ஸ்ட்ராங்கு. மிஸ் ஆயிடுச்சுன்னா பி போர்டில். இதில் ஐநூறு செட்டு ப்ளே பண்ணால் கூட, ஐநூறு ஐநூறு செட்டு ப்ளே பண்ணால் கூட லாபம் வரத்தோ நஷ்டம் ஆகாது. அஞ்சே நம்பர் கொடுத்தேன், ஜஸ்ட்டு ஒரே ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. சி போர்டில் ஒன்பது ஒன்பது ஒன்பது, ஏபிசி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது ஃபுல் வின்னிங், ஏசி இருபத்தி ஒன்பது, ஆல் போர்டு ரெண்டாயிரம் செட்டு, ஆயிரம் செட்டுக்கு ஒரு லட்சம் ரூபா, ரெண்டாயிரம் செட்டுக்கு ரெண்டு லட்சம் ரூபா, ரெண்டு ரெண்டு நாலு லட்சம் ரூபா ஆல் போர்டில். சிங்கிள் போர்டு ஐநூறு செட்டு ஐம்பதாயிரம் ரூபா, ஐம்பது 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 ஒன்றரை லட்சம் ரூபா. டோட்டலாக அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபா winning. Single board all board A C. இன்னைக்கு ஒரு மரண மாஸ் வின்னிங், மரண மாஸ் வின்னிங். டைமண்ட்ஸ் மெம்பர் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஃபைவ் லேக்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வின்னிங்னா வாங்கி தருவேன். ரெண்டு நாலு ஒன்பது சரி ஃப்ரெண்ட்ஸ், கெஸ்ஸிங் பார்க்கலாம் வாங்க. கேஆர்து காருண்யா கெஸ்ஸிங். இன்னும் விஷயம் சொல்லணும், இன்றைக்கி ஒரு நம்பர் மிஸ் ஆயிடுச்சு. நேற்று எல்ஜி சேனலில் ரிசல்ட்டு எண்பத்தஞ்சு இருபத்தி நாலு ரெண்டு நம்பர் கொடுத்தேன். அதில் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு இருபத்தி ஆறு பாக்ஸ் போட்டால் ரெண்டே நம்பர் கொடுத்தேன். அதில் ஒரு நம்பர் மிஸ்ஸு. இன்றைக்கி ஒரு number miss. L G channel daily guessing கொடுக்குறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதில் கூட நீங்கள் எதிர்பார்க்காத வின்னிங் வரும். பார்த்தீங்களா, எதிர்பார்க்காத வின்னிங் வரும். எல்ஜி சேனலும் பாருங்கள். யூடியூப்பில் lottery guessing L G channel Kerala lottery search பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வின்னிங் மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Mr. Thozha நாலு அஞ்சு இருபத்தி நாலு கேஆர் அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ட்ரா நம்பர். ஏ போர்டு நாலு மூணு ஆறு, பி போர்டு ஒன்பது மூணு அஞ்சு, சி போர்டு ஒன்று ரெண்டு அஞ்சு எட்டு. All board A B B C A C முப்பத்தி ஒன்று அஞ்சு ஒன்பது அறுபத்தஞ்சு மூணு அறுபத்தி மூணு தொண்ணூற்றி நாலு பதிமூணு.
ஏபிபிசிஎஸ்சி என்னெல்லாம் டைரெக்டாக கூட கொடுக்க முடியும், அது வேண்டாம், இப்படி கொடுத்தாலே போதும். ஏபிசி ஏ போர்டில் மூணு நம்பருமே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏ போர்டு நாலு மூணு ஆறு, நான் மூணு எடுத்துக்கிறேன். உங்கள் கிச்சனில் ஏ போர்டில் ஆறு வந்தால் ஆறு வச்சுக்கோங்க, நாலு வந்தால் நாலு வச்சுக்கோங்க. நான் மூணு எடுத்துக்கிறேன். முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒன்று, ரெண்டு, அஞ்சு, எட்டு, தொண்ணூற்றி ஒன்று, ரெண்டு, அஞ்சு, எட்டு. ஏ போர்டில் உங்களுக்கு நாலு வந்தால் ஆறு வந்தால் மூணு தூக்கிட்டு ஆறு வச்சுக்கோங்க. டைமண்ட்ஸ் மெம்பர் நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்கலாம். அந்த வீடியோ நிறைய பேர் பார்க்குறாங்க, இருந்தாலும் போஸ்ட் கொடுத்துறேன், சிம்பிளாக முடிஞ்சிடும். இந்த ஸ்கெட்சில் தரேன். All board, A board, B board, C board எந்த நம்பர் ஸ்ட்ராங்னு இங்கே தரேன். ஃபோர் டிஜிட் தரேன், ப்ளே பண்ணுங்கள். Diamonds member.